ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம்ல, துருவுக்கு வந்து முடி இறக்கிட்டு காது குத்த போகிறோம் மதுரையில் போயிட்டு அப்படின்னு. ஸோ அதோட ஃபங்க்ஷன் டைம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் மதுரைக்கு. So travel vlog and packing vlog, அங்கே எங்கே போய் ஸ்டே பண்ண போகிறோம், யார் வீட்டில் ஸ்டே பண்ண போகிறோம், இது இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் தான் நம்ம வந்து இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாட்டர்டே வந்து நாளைக்கு ஊருக்கு கிளம்புவோம். ஃபெப் லெவன் சண்டே தான் அவனுக்கு காது குத்தி மொட்டை அடிக்க போகிறோம்.
ஓகே,
எப்போ பேக் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்று, வெள்ளிக்கிழமை நைட்டு பதினொன்று.
பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம
ஏன்னா வந்து வருணும் துருவும் எங்களை பேக் பண்ணவே விடலை. பாவம் அவங்க அப்பாவே டயர்ட் ஆயிட்டாரு.
ஸோ இவங்களுக்கு ஐயோ இவன் ஹெல்ப் பண்றேன்னு ஒருத்தன் கிளம்பி வரான். நீ ஹெல்ப் பண்ணாம இருக்கதான் பெரிய ஹெல்ப்.
ஆமா வேண்டாம், ஏ டிவி போட்டு விட்டாச்சு, டிவி பாரு போங்க.
ப்ளீஸ் ஐ பாவம்.
ம்
இப்படிதான்
ஏன்னா இப்பதான் ஒருத்தங்கிட்ட போராடி முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
நான் நானே எடுத்து வச்சேன்ப்பா, நீங்க உட்காந்து டிவி மட்டும் பார்த்தா போதும். ஓகே, ரெடி பண்ணலாமா?
ம்
ஸோ பிரியங்காக்கு சாரி வந்து ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டோம் வெளியே போயிட்டு நீட்டா. என் ப்ளீட்டிங் பத்தி தெரியும்ல, நான் ஓரளவு பண்ணுவேன், ஆனா இவ்வளோ ப்ரொஃபஷனலாலாம் பண்ண மாட்டேன்.
ஆனா ரொம்ப பர்ஃபெக்டா பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த
ஃபங்க்ஷன் கட்டுற அளவெல்லாம் பண்ண தெரியாது. அதனால வெளியே வந்து ப்ளீட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ அதெல்லாம் அப்படியே ப்ராப்பராக எடுத்து வைக்கணும், அதான் நம்ம வேலை.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ஏன்னா வந்து மதுரையில தான் நான் பிறந்தேன். அந்த ஹாஸ்பிட்டல்ல எங்க மாமாவுக்கு முன்னாடியே காமிச்சிருக்கேன். அதனால பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும். மதுரை ஊர்னா மதுரை தான்ப்பா சீரியஸா.
ஆ
ஏன்னா வந்து எப்போ போனாலும் சாப்பாடு இருக்கும். எப் எந்நேரமும் கடை திறந்து வச்சிருப்பாங்க. டீ கடை எல்லா கடையுமே எப்பவுமே இருக்கும். சீரியஸா ஊர்னா மதுரை தான்.
கரெக்ட்.
என் தாய் மாமா அங்கதான் இருக்காங்க.
நான் காரைக்குடி தான், மதுரைக்காரன் தான் அப்படின்னு நாங்களும் சொல்லிப்போம். மதுரைக்கு பக்கத்துல தான் காரைக்குடி இருக்குது.
ம் ஏன்னா
காரைக்குடி மதுரை எல்லாம் இப்படிதான்.
காலையில கிளம்பணும் மக்களே. ஆனா பாருங்க அப்பாவும் பையனும் எப்படி படுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்பதான் பாசம் பொங்கும்.
ஸோ நேற்று பேக்கிங்லாம் பண்ணிட்டு அவ்வளோதான், மதுரையை நோக்கி கிளம்பிட்டோம், போயிட்டே இருக்கிறோம். வருணுக்கு வந்து எனக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் இருந்துச்சு டுவெல் தேர்ட்டி வரைக்கும், அதனால லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரீசன் சொல்றோம்.
ஆமா.
ஆனால் நாங்களே லேட்டாக தான் கிளம்புனோம்.
<laughs>
அதனால வருணை ஸ்கூல்ல விட்டுட்டு அவனை கூட்டிட்டு இப்பதான் வந்தோம். அப்படியே வீட்டுக்கே போகாம அப்படியே காருக்குள்ள தூக்கி போட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
ஓகே.
ஸோ நானும் பிரியங்காவும் மட்டும்தான் முழிச்சிருக்கோம், மீதி எல்லாம் தூங்குறாங்க. எங்க அம்மா, ரெண்டு பொடுசு எல்லாம் தூங்குது. எங்க அப்பா எங்க எங்க அப்பா எங்கன்னு எல்லாரும் கேட்பீங்க. எங்க அப்பா வந்து திண்டுக்கலுக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. ஸோ கல்யாணம் முடிச்சுட்டு நேரா கோயிலுக்கு வந்துருவாங்க முடி இறக்குறதுக்கு. ஓகே, அவங்களுக்கு இந்த வீடியோ அதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அதனால அவரை டார்ச்சர் பண்ண மாட்டோம், வந்துட்டு வீடியோல இல்லைங்க அப்படின்லாம். ஸோ அதான் ரீசன். ஹலோ, என்ன பண்றீங்க வருண்?
எனக்கு பசிச்சிச்சு, அதனால சாப்பிடுறேன்.
ஓகே, செம்ம லொக்கேஷன்ல நின்றுக்கிறோம். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த லொக்கேஷனு. அப்படியே வர வழியில கார் நிறுத்திட்டு பிரியங்கா உள்ள தம்பிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கா.
அங்கே சின்ன பசங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹலோ துரு. ஸோ நாளைக்கு வந்து துருவோட இந்த முடியை வந்து நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம். வருண்
இப்படி சும்மா வாக்கிங் போவா உங்க கண்ணு முன்னாடியே.
வாக்கிங். சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். வேகமாக என் கையிலேருந்து பூவை பறிச்சுட்டு ஓடியாரான்.
ஐயோ.
I love you two. அழகு.
முட்டி போட்டு ப்ரப்போஸ் பண்ணணும்னு யாரா சொல்லி கொடுத்தா உனக்கு?
இது எங்கந்திரா பார்த்த? இல்லடா.
லே பெட்ரோல் போட வந்த இடத்துல இவன் வந்து விளையாண்டுட்டு இருக்கிறான்.
சீசா விளையாடணும்.
ஊருக்கு போக மாட்டான் அப்புறம் மதுரைக்கு வா.
அந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர் உட்காந்து அமுக்குவாங்கல்ல, அதுல அமுக்குங்க, என்னால அமுக்க முடியல.
கத்தாத கத்தாதப்பா, தம்பி தூங்கு.
சரி சரி வேணாம் வேணாம். சரி வாங்க வாங்க ஏறுங்க.
போ ஏறு, பின்னாடி ஏறு போ.
தம்பி முழிச்சிருவான்ப்பா வாங்க. இவன் வேற தூங்கிட்டு இருக்கிறான். முழிச்சா அப்படின்னா இவனோட சுயரூபத்தை பார்ப்பீங்க. நைட் டின்னரா இவனை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்.
மெனு கார்டை தலைகீழ போட்டுக்கலாம்.
ஒரு சிக்கன் பொரியல்.
ஒரு சிக்கன் பொரியலாம். ஸோ இதுதான் எங்களோட ரூமு. இன்னொரு ரூம் அங்கே இருக்குது. ஸோ இப்போ எல்லாரும் உட்காந்து ஒரே ரூமில் பேசிகிட்டு இருக்கிறோம்.
நீங்க எல்லாரும் வரீங்களா? ஒரு ரூம் ஒரு ரூம் ஆளுக்கு யார் தருவா?
ஸோ இதுதான் எங்களோட ரூமு. பிரியங்கா துருவை தூங்க வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஜம்பிங் ஜம்பாங்க ஜம்பிங் ஜம்பாங்க நல்லா வரும். குதிங்க குதிங்க. அப்படியே ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்கு கீழே. ஆனால் நாங்கள் அந்த ஃப்ரிட்ஜை ஓ யூஸ் பண்ண மாட்டோம். ஓப்பன் பண்ணுவோமா? கரப்பம்பூச்சி ஓடுதா? தல்றா டே, எப்போ மூடி வச்சுன்னு தெரில.
எங்க
அப்புறம் இங்கே ஒரு டிவி இருக்குது, மேலே ஒரு லைட் இருக்குது.
நான் ஓபன் பண்ணி பாரு.
நீ பண்ணிட்டு ஓப்பன் பண்ணு. அப்புறம் இங்கே ஒரு கர்டைன், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அங்கே ஒரு சோஃபா, ஒரு ஒரு டேபிள். அப்புறம் இதுதான் எங்களோட பெட்டு. அப்புறம் மேலே பார்த்தா அப்படியே கொஞ்சம் சீலிங்லாம் ஏதோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபேன்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே ஏசி இருக்குது. ஏசியோட ரிமோட்டை காணோம். இங்கே ஒரு டெலிஃபோன் இருக்குது, டெலிஃபோனை காணோம். ஓ டெலிஃபோன் அந்த சைடு இருக்குது. நூறுக்கு கால் பண்ணால் போலீஸ் வரும் அங்கே. ஆனால் இங்கே ரூம் சர்வீஸ் பாய் வருவார். ஃபைனலாக மதுரை வந்து சேர்ந்துட்டோம். இது வந்து என்னோட அண்ணா பொண்ணுங்க ரெண்டு பேர், தர்ஷிகா, இது ஹனிஷ்கா.
என் ஃப்ரெண்டு நீ உன் ஃப்ரெண்டு கிடையாது.
சரி உன் ஃப்ரெண்ட்ஸு துருவ அங்கே விளையாண்டுட்டு இருக்கிறான்.
அவங்கள காட்டு,
இந்தா அப்பத்தா, இந்தா பெரியண்ணி, இந்தா ரமேஷ் பெரிய அண்ணன்.
அவங்கள காட்டு,
ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக வந்தாச்சு.
இங்க காட்டு,
காட்டியாச்சுப்பா, ரூமில் வந்து செட்டில் ஆயாச்சு. சின்ன அண்ணன் மட்டும் வந்துட்டு இருக்கிறான்.
இங்க ரெண்டு பேரையும் காட்டு.
சரி ஓகே காட்டிட்டேன். சின்ன அண்ணா வந்து வந்துட்டு இருக்கான் ரூமுக்கு. ஸோ அவ்வளோதான், நாளைக்கு காலைல போகிறோம். அந்த இருக்க துருவை மொட்டை பாஸ் ஆக்குறோம். பாய், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல மீட் பண்ணலாம்.